வணக்கம் Makkal Sattam News. அன்னை இந்திராகாந்தி கடந்து வந்த பாதை, இந்திரா காந்தியின் பங்களிப்புகள். இந்திரா பிரியதர்ஷினி காந்தி என்றும் அழைக்கப்படும் இந்திரா காந்தி இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் ஆவார். இன்றுவரை இந்தியாவின் ஒரே பெண் பிரதமர் மற்றும் இந்தியாவின் இரண்டாவது மிக நீண்ட காலம் பிரதமராக பணியாற்றியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு வரை நான்கு பதவி காலங்கள் பணியாற்றினார். வங்கி போன்ற சில துறைகளில் இன்றைய வளர்ச்சி இந்திரா காந்தியின் பங்களிப்புகளை பிரதிபலிக்கிறது. இந்திரா காந்தியின் வாழ்க்கை வரலாறு மற்றும் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகள் பற்றிய விரிவான கண்ணோட்டத்தை இந்த கட்டுரை வழங்குவதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. இந்திராவின் வாழ்க்கை ஒரு பார்வை. இந்திய தேசிய இயக்கத்தில் இந்திரா காந்தியின் பங்களிப்புகள். பிரதமராக அவரது முதல் பதவிக்காலம், அதிகாரத்திலிருந்து விழுந்து அலுவலகத்திற்கு திரும்புதல். இந்திரா காந்தியின் முக்கிய சாதனைகள் மற்றும் பங்களிப்புகள். இருபது அம்ச திட்டம். வறுமையை ஒழித்து ஏழைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதை நோக்கமாகக் கொண்ட இருபது அம்ச திட்டத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு இந்திரா காந்தி அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டத்தின் இலக்குகள் தேசிய பொது குறைந்த பட்ச திட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் மில்லினியம் மேம்பாட்டு இலக்குகளுடன் ஒத்துப்போகின்றன. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டுகளில் கட்டமைப்பு மாற்றங்களுக்கு உட்பட்டது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் இது இறுதியாக புதிய திட்டங்கள் மற்றும் திட்டங்களுடன் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் குடிநீர், விவசாயம், நீர்ப்பாசனம், சுகாதாரம், கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் போன்ற பல்வேறு சமூக பொருளாதார மேம்பாட்டு தலைப்புகளை உள்ளடக்கியது. பொருளாதார சீர்திருத்தம். இந்திரா காந்தியின் பங்களிப்புகளும் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தன. தன்னிறைவு அடையவும், வெளிநாட்டு உதவியைச் சார்ந்திருப்பதை குறைக்கவும் இந்திரா காந்தி பொருளாதார சீர்திருத்தங்களை அமல்படுத்தினார். அவரது குறிப்பிடத்தக்க பொருளாதார கொள்கைகளில் சில: இந்தியாவின் விவசாயத் துறையில் புரட்சியை ஏற்படுத்திய பசுமை புரட்சி மற்றும் இந்திய வங்கி முறையை உறுதிப்படுத்திய வங்கிகளின் தேசியமயமாக்கல். வங்கி தேசியமயமாக்கல். ஜூலை பத்தொன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது அன்று இந்தியாவில் பதினான்கு வணிக வங்கிகளை தேசியமயமாக்குவதாக அறிவித்த இந்திரா காந்தியின் வங்கித் துறையின் பங்களிப்புகள். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டது. இந்திய பொருளாதாரம் சோசலிச முறையை ஏற்றுக்கொள்வதற்கான முதல் படியாக இந்த குறிப்பிடத்தக்க பொருளாதார கொள்கை முடிவு நடைமுறைக்கு வந்தது. விவசாயிகள் மற்றும் கிராமப்புற மக்களுக்கு வங்கி சேவைகள் மற்றும் கடன் வசதிகளை எளிதாக அணுகுவதை உறுதி செய்வதே இந்த முடிவின் பின்னணியில் உள்ள நோக்கமாகும். சீனா மற்றும் பாகிஸ்தானுடனான போர்கள், வறட்சிகள் மற்றும் பொது முதலீட்டின் பற்றாக்குறையைத் தொடர்ந்து இந்தியாவின் மோசமான நிதி நிலைமையும் வங்கிகளை தேசியமயமாக்க தூண்டியது. இந்தியாவில் வங்கிகளின் தேசியமயமாக்கல் குறித்த எங்கள் விரிவான கட்டுரையை படியுங்கள். பிரிவி பர்ஸை ஒழித்தல். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருநூற்று தொன்னூற்றொன்று மற்றும் பிரிவு முன்னூற்று அறுபத்திரண்டு ஆகியவை சுதேச மாநிலங்களின் ஆட்சியாளர்களுக்கு தனியார் பணப்பை கொடுப்பனவுகளை வழங்கின.
தனியார் பணப்பை, அரசாங்கத்தின் வருவாய் பற்றாக்குறையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் சமத்துவ உரிமையையும் மீறுவதாக இந்திரா காந்தி கூறினார். அதன்படி, காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பில் இருபத்தாறாவது திருத்தத்தை கொண்டு வந்தார், இது அரசியலமைப்பின் இருநூற்று தொண்ணூற்றொன்று மற்றும் முன்னூற்று அறுபத்திரண்டாவது பிரிவுகளை ரத்து செய்து, பிரைவி பர்ஸை ஒழித்தது. இதன் விளைவாக, ஆளும் வர்க்கம் அனுபவித்து வந்த தனித்துவமான உரிமைகள் மற்றும் சலுகைகள் முடிவுக்கு வந்தன, அவை சமூக நீதி மற்றும் சமத்துவ கொள்கைகளுக்கு நேர் எதிரானவை. கரீபி ஹட்டாவோ எதிர்க்கட்சியின் "இந்திரா ஹட்டாவோ" என்ற பிரச்சார முழக்கத்திற்கு, வறுமையை ஒழித்தல் என்று பொருள்படும் "கரீபி ஹட்டாவோ" என்ற முழக்கத்துடன் அவர் பதிலளித்தார். பின்னர், இது ஒரு அரசாங்கத் திட்டமாக மாற்றப்பட்டு ஐந்தாவது ஐந்தாண்டுத் திட்டத்தில் சேர்க்கப்பட்டது. இந்த திட்டம் விவசாய உற்பத்தித்திறனை அதிகரித்தல், வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் வறுமையைக் குறைத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தியது. வறுமையை ஒழிப்பதில் இந்திரா காந்தியின் பங்களிப்புகள் மக்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்த உதவுகின்றன. கௌரவங்களும் பாராட்டுகளும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டாம் ஆண்டு பாரத ரத்னா விருது பெற்றார். வங்காளதேச விடுதலைக்கான மெக்சிகன் அகாடமி விருது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு, இரண்டாவது வருடாந்திர பதக்கம். எப்பி ஓ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் நகரி பிரச்சாரினி சபாவின் சாகித்ய வாசஸ்பதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவின் தாய்மார்கள் விருதைப் பெற்றார். ராஜதந்திரத்தில் சிறந்த பணிக்காக இத்தாலியின் இஸ்லாபெல்லா டி எஸ்டே விருது மற்றும் யேல் பல்கலைக் கழகத்தின் ஹவுலேண்ட் நினைவு பரிசு. விலங்குகளை பாதுகாப்பதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு அர்ஜென்டினா சங்கத்தால் அவருக்கு கௌரவ டிப்ளோமா வழங்கப்பட்டது. புத்தகங்கள் அவரது பிரபலமான வெளியீடுகளில் பின்வருவன அடங்கும்: சவாலின் ஆண்டுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு முதல் அறுபத்தொன்பது வரை, முயற்சியின் ஆண்டுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது முதல் எழுபத்திரண்டு வரை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு, இந்தியா, லண்டன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதில் இண்டே லாசேன் போன்றவை. அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் சுயசார்பு கொண்ட இந்தியா என்ற அவரது தொலைநோக்கு பார்வை, துணிச்சலான முடிவுகளை எடுக்கும் அவரது விடாமுயற்சி மற்றும் துணிச்சலுடன் இந்தியாவின் வலிமையான பிரதமர்களில் ஒருவரின் பிம்பத்தை அவருக்கு பெற்றுத் தந்தது. நாட்டிற்கு சேவை செய்வதற்கும், பின்தங்கிய மக்களின் உரிமைகளை முன்னேற்றுவதற்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு உண்மையான அரசியல்வாதி அவர். எதிர்கால சந்ததியினர் இந்திரா காந்தியின் தலைமை மற்றும் நீடித்த மரபால் வழிநடத்தப்பட முடியும். கூடுதலாக, இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் இந்திரா காந்தியின் பங்களிப்புகளும் குறிப்பிடத்தக்க பங்கைக் கொண்டிருந்தன. இத்தகைய புகழுக்கு நாட்டிற்கு எண்ணற்ற சாதனைகளையும் சோதனைகளின் ஏற்று ஆட்சி செய்த இரும்பு மங்கையின் நினைவுகளை இந்த தலைமுறை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எழுத்தாளன் மு. விஜயலட்சுமணன் தெரிவித்தார்.